நம்ம என்ன செய்யறோம்? நீங்க அத்தையாத்துல உட்கார்ந்ததுல இருந்து ஆட்காட்டி விரல அசைச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். பார்க்கும்போது என்ன செய்யறது, இவங்க தேவையில்லாம அசைக்கிறாங்க மாதிரி உங்களுக்கு தெரியும். அப்படி நீங்க பார்க்க கூடாது. அல்லாஹ் ரசூலா ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா அதான் இபாதத். நெஞ்சில் கொண்டே கட்டணும், ஏன் கட்டுற தொங்க வேண்டிய கேட்க முடியுமா? ரசூல்லா கட்டினா கட்ட வேண்டியதுதான். எல்லாத்துக்குமே நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சுட்டாங்கன்னா அதை நம்ம கடைபிடிக்கணும். இப்ப விரல அசைக்கிற சம்பந்தமாக நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, வாயில் இப்னு ஹுஜ்ர்னு ஒரு சஹாபி, இவர் வந்து ஹலரமூத்துங்கிற ஒரு பகுதியை சேர்ந்தவர். அங்க இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக பல மைல்கள் பிரயாணம் செய்து வர்றார். வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத்தவங்க எல்லாம் பின்னாடி பின்பற்றி தொழுவாங்க, இவர் தொழுவல. இவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, நம்ம ஊருக்கு போய் எப்படி தொழுவுறதுன்னு சொல்லி கொடுக்கணும். அதனால தொழுவாம நம்ம என்ன செய்வோம், ரசூலுல்லாஹ் எப்படி தொழுவாங்க பாப்போம் நின்னுட்டு இருக்காரு. அப்படி இருந்து ஒண்ணு ஒண்ணா பாக்குறாரு, எப்படி கையை உயர்த்துவாங்க, எப்படி தக்பீர் கட்டுவாங்க, எப்படி குனிவாங்கன்னு எல்லாத்தையும் சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு வரும்போது கடைசி அத்தஹியாத்துல உட்காரும்போது சொல்றாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்துல அமர்ந்தவுடனே இடது கையை இடது தொடையில் வைப்பார்கள், வலது கையை வலது தொடையில் வைப்பார்கள். அப்படி வைக்கும் பொழுது கட்டை விரல் இருக்குல்ல, இந்த பெருவிரல், இந்த கட்டை விரலையும் நடுவுல உள்ள விரல் இருக்குல்ல, நடுவிரல், பாம்பு விரல் வாங்கல்ல, இந்த ரெண்டு விரலை மடக்குவார்கள். இந்த ரெண்டு விரலை இப்படி வளையம் மாதிரி வளையம் மாதிரி என்ன செய்வார்கள், கட்டை விரலையும் பாம்பு விரலை நடுவிரலையும் சேர்த்து ஒரு வளையம் போல ஆக்குவார்கள். ஆட்காட்டி விரலை நீட்டுவார்கள். அசைத்துக் கொண்டே ஒரு ஆளை கூப்பிடுற மாதிரி அசைப்பார்கள். ஒரு ஆளை கூப்பிட முடியல, இப்படி கூப்பிட முடியல, அந்த மாதிரி அசைப்பார்கள். ராய்துஹு யுஹர்ரிகுஹா யதுபிஹா, அழைப்பது போல அந்த விரலை அசைத்துக் கொண்டிருப்பதை நான் பார்த்தேன் அப்படிங்கிறார். மூணு விதமா மக்கள் செய்யறாங்க. ரெண்டு விதமான செயலுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதாரம் கிடைக்கல. இந்த ஒரு விதமான செயலுக்கு என்ன கிடைக்குது, ஆதாரம் கிடைக்கிறது. இதுக்கப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு அதே சஹாபி சொல்றாரு, பிறகு ஒரு தடவை நான் வந்தேன் மதீனாவுக்கு, ஹல்ரமூத்துங்கிற ஊர்ல இருந்து பிறகு இன்னொரு தடவை நான் வந்தேன். அப்ப சரியான குளிர்காலம். குளிர்காலம்னு சொன்னா அரபு நாட்டு குளிர் வந்து உங்க குளிர் எங்க குளிர்லாம் கிடையாது, அவ்வளவு கடுமையா இருக்கு அந்த குளிர். அந்த குளிர் காலத்துல என்ன செய்யறாங்கன்னா எல்லாருமே கையெல்லாம் துண்டை போட்டு மறைச்சிருப்பாங்க. மறைச்சிருக்கும் போது விரல்லாம் தெரியாதுல. அவர் சொல்றாரு, ஒரு குளிர் காலத்துல நான் வந்தேன், பிறகு ஒரு காலத்துல நான் வந்து மஸ்ஜித் நபவிக்கு ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பள்ளிவாசலுக்கு வந்தேன். சஹாபாக்களுடைய விரல்கள் எல்லாம் துணிக்கு உள்ள அசைஞ்சதை நான் பாக்குறேன். துணியை போட்டுக்கிறாங்க, இந்த கை அசையல, இது மட்டும் ஆடு, துணி ஆடுது, அதை நான் பார்த்தேங்கிறார். அப்ப அவர் ஒருக்கா ரசூலுல்லாஹ் பார்த்திருக்கிறாரு, ரெண்டாவது சஹாபாக்கள் எல்லாம் அதை செஞ்சதை பார்த்து என்ன செய்யறாரு, நமக்கு ரிப்போர்ட் பண்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து அத்தஹியாத்துல இப்படித்தான் இருந்தது என்பதற்கு தெளிவான ஆதாரம் கிடைக்கும் போது அசைக்கலாமா கூடாதான்னு கேட்க கூடாது, அசைக்கத்தான் அது ஒண்ணுதான் செய்யணும். அதனால இந்த விரலை அசைக்கிறது தான் சரியான முறை. இந்த சாபி ஹனபின்னு பேரை வச்சுக்கிட்டு நீங்க இந்த சுன்னத்தை இழந்துட்டீங்கன்னா நீங்க நிறைய நன்மைகளை இழந்துருவீங்க.